இந்தியாவில் அரிசி தட்டுப்பாடு வரப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த வீடியோ போகிறதுக்கு சுமார் ஒரு ஒரு மாதம் தான் நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்குள்ள அன்புமணி ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ் வந்து சொல்லியிருந்தாரு, இந்தியாவில் பெரிய அளவில் அரிசி தட்டுப்பாடு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்து இன்ன வரைக்குமே வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அந்த சொன்ன விஷயம் வந்து பெரிய அளவில் வந்து ரீச் ஆகல. அண்ட் அவருமே அதை ஸ்ட்ராங்காக முன்னெடுத்து வெளியே கொண்டு வரல. ஜஸ்ட் ஒரு அறிக்கை மாதிரி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு போயிட்டார் போகிற போக்கில். ஸோ கரெக்டாக அவர் சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு இன்னைக்கு பிரதமர் பிரதமர் நம்ம நாட்டோட பிரதமரே இந்த இஷ்யூ ரொம்ப பெரிய இஷ்யூன்னு புரிஞ்சுக்கிட்டு வேறு வழி இல்லாமல் ஓப்பனாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு bharat அரிசி திட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர போகிறாங்க இன்னொரு ஒன் வீக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ அவசர அவசரமாக ஏன் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலமை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனையை எங்கேருந்து ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பிரச்சனை. ஃபஸ்ட்டு நிறைய பேர் விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கன்றது. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரியான மழை இல்லை அப்படின்றதும் பொறுத்தது தான். ஸோ ரெண்டு பெரிய பாதிப்பு. இதால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நெல்லுலேருந்து தான் வந்து அரிசி எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா? ஸோ இந்த நெல்லுலேருந்து நெல்லுடைய ப்ரொடக்ஷனும் அரிசியோட ப்ரொடக்ஷனும் எப்பயுமே வந்து அந்த demand இருக்கும் இல்லையா? ஸோ நெல் வந்து எப்பயுமே வந்து எக்ஸஸாக இருக்கும் நம்ம ஊரில், ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து அதை வந்து எடுத்து போயிட்டு நெல் அரிசியாக அரைச்சி அந்த அரிசி தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அரைக்கிறதோடைய demand பார்த்தீங்கன்னா, அந்த அந்த அரைக்கிறதோடைய அந்த அளவு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனை விட எப்பயுமே வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் கிராஃபில் காட்டுறேன். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து ப்ரொடக்ஷனுக்கு வர எல்லாத்தையுமே வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் நமக்கு பத்தலை, நம்மளோட டிமாண்டுக்கு பத்தலை. அது மட்டும் இல்லாமல் அரிசி அதை நெல்லை வந்து அரிசியாக்கி தரதுமே வந்து கம்மியாயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு மேனுஃபேக் அந்த மாதிரி வந்து ஒரு மிஷினரிஸ் வச்சு பண்ணி தரதுக்கும் ஆள் கம்மியாயிடுச்சு. இப்போதைக்கு வந்து சொல்ல முடியாது, அரிசி அரிசியை வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற அளவுக்கு கூட India வந்துருமோன்ற கேள்விக்குறிக்கெலாம் கேள்விக்குறிலாம் இருக்குது. ஸோ இப்போ இந்த சைடில் நான் போட்டிருக்க கிராஃபில் பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இருபத்தி ரெண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா பேடியோடைய, அதாவது நெல்லாக இருக்கும் இல்லையா, ஸோ அதோட அளவு ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. அது இல்லாமல் அரைச்சி வச்சிருக்க நெல் இருக்கு இல்லையா, அது அரிசி இருக்கு இல்லையா, அதோட அளவு அதிகமாக இருந்திருக்கு. அதாவது என்னன்னா ப்ரொடக்ஷன் ஆன எல்லாத்தையுமே வந்து அதிகமாக வந்து அரைச்சி வச்சுட்டாங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து அப்படியே தள்ளி அப்படியே அப்படியே அந்த கிராஃப் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும், அரைச்சி வச்ச நெல் அரிசி நெல்லை வந்து அரிசியை அரைச்சி வச்சது வந்துலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்புறம் போக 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 என்ன ஆயிடுச்சுன்னா ப்ரொடக்ஷன் எவ்வளோ, அதாவது paddy வந்து எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு அரிசியுமே அரைச்சி வச்சிருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸில் டிசம்பர் மாதத்தில் பாருங்க, டிசம்பர் இருபத்தி மூணு லாஸ்ட்டாக இருக்கு பாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேடியோடைய நெல்லுடைய அளவு அதிகமாக இருக்குது. ஆனால் வந்து உங்களுக்கு அரிசியாக இருக்கிற ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரைச்சி தரங்களுடைய அரைச்சி தரங்களுடைய க எண்ணிக்கையும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கன்சியூம் பண்ணுறவங்களுடைய ரேட் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்றதை இதில் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இது வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் India வில் எடுத்த சோர்ஸ், ஓகேங்களா? ஸோ இதில் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கன்சப்ஷன் அதிகமாக இருக்குது, ஆனால் அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்மளால ப்ரொடக்ஷன் பண்ண முடியல அப்படின்னு. அது ஏன்னா நம்ம நெல்லை டேரெக்டாக சாப்பிட முடியாது, நெல்லை அரிசியாக்கி தான் சாப்பிட முடியும். ஸோ அந்த நெல்லை அரிசியாக்குற திறன் India கிட்ட குறைஞ்சிருச்சு அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லலாம். ஆர் எல்ஸ் அதே திறன் தான் இருக்குது, ஆனால் demand அதிகமாக இருக்குது, அதனால வந்து ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை அரைச்சி இருக்கிற ஸ்டாக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ இதால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சைடில் நீங்கள் பார்க்குற கிராஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே டிபார்ட்மெண்ட் ஆஃப் கன்சியூமர் அஃபேர்லேருந்து எடுத்தது இந்த இந்த டீட்டெயிலு. ஸோ இந்த டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன் இந்தியனில் இந்தியாவில் வந்து ரைஸோடைய ப்ரைஸு கண்டினியூஸாக ஹையர் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. ஸோ இப்போ இதில் என்ன ஆகுனா, யாரால கன்சியூம் பண்ண முடியுமோ அவங்க வந்து அதை ப்ரைஸ் கொடுத்து வாங்கிப்பாங்க இன்னும் ரேஞ்சுக்கு, ஓகேங்களா? ஸோ இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா, இந்த நிலைமையே நீடிச்சதுன்னா இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு மிடில் கிளாஸாலேயே வந்து ஐயோ இது வந்து ரேட் அதிகமாக இருக்குது, இப்போ எப்படி வந்து பெட்ரோல் ரேட் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, ஸோ அதே மாதிரி அரிசியோட விலை அதிகமாகிட்டே இருக்குன்னு சொல்லி இப்போ முணுமுணுத்துட்டு இருக்கவங்க அடுத்தது பிரச்சனையாக சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, சண்டை போட வந்துருவாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ இப்போ வந்து எப்படி வந்து பெட்ரோல் ரேட் கொஞ்சமாக ஏறும்போது என்னடா ஏறிட்டே இருக்கு ஏறிட்டே இருக்கு, அறுபது ரூபா எழுபது ரூபா எழுபது ரூபா எண்பது ரூபா எண்பதுலேருந்து தொண்ணூறு நூறு நூற்றி அஞ்சு அப்படி ஆயிடுச்சோ. எப்போ வந்து நம்ம ஆளுங்க கத்த ஆரம்பிச்சு அந்த நூறை கிராஸ் பண்ணோடனே கையமையா கையமையா கத்த ஆரம்பிச்சாங்க எல்லாரும். ஸோ அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நாளில் இதோட demand அதிகமாகிறதுனால கண்டிப்பாக கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் பண்ணிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஸோ இதுக்கோசம் அவங்க எடுத்துட்டு வரது தான் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி பிரதமர் அரிசி திட்டம், சாரி bharat அரிசி திட்டம் திட்டம். ஸோ இந்த அரிசி திட்டத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ரெண்டு மூணு விஷயங்கள் இந்த விஷயங்கள்லாம் நோட் பண்ணி முடிவு எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இதுக்கப்புறம் வந்து நெல் வாங்கி விற்கிறவங்களோ இல்லை வந்து நெல்லை வாங்கி அரிசியாக மாற்றி விற்கிறவங்களோ அவங்கக்கிட்ட இருக்க ஸ்டாக்கை இனிமேல் வார வாரம் வந்து கவர்மெண்ட்டுடைய வெப்சைட்டில் அதுக்குன்னு கொடுத்துருக்க வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது எந்த அளவுக்கு இவங்க அதை வெளிப்படைத்தன்மையாக வந்து அப்டேட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான், ஓகேங்களா. ஸோ அதுக்குன்னு ஒரு மூணு டீம் எல்லா ஸ்டேட்லையும் வரப்போதாகவும் அந்த டீம் வந்து இதை எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணும், அவங்க போயிட்டு ஆளுங்களை வச்சு இதை மானிட்டர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இதால் என்ன ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா, எந்த இடத்துல demand இருக்குது, எந்த இடத்துல வந்து demand இருக்குன்னு ஆல்ரெடி நமக்கு தெரியும் அப்படின்றது அவங்க அவங்க அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ எந்த இடத்துல supply அதிகமாக இருக்கும் அங்கேருந்து மாற்றுறதுக்கு போகிறதுக்கான வேலைகளை பார்க்க போகிறாங்க அப்படின்றது புரியுது புரியுது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைய வேண்டிய கட் கட்டாயத்தில் இப்போ இருக்காங்க. ஏன்னா வந்து எப்பயுமே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எல்லா இடத்துலையும் வந்து விங்ஸ் இருக்காது India வைஸ் பார்த்தீங்கன்னா. ஸோ இப்போ ஒரு ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ப்ரெஷர் மூலியமாக மட்டும்தான் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கும் போது மட்டும் தான் இந்த மாதிரி சோதனையான டஃப்பான காலங்களில் வந்து கரெக்டாக எடுத்து வர முடியும். ஸோ இப்போதைக்கு India ஃபுல்லாக அரிசி demand இருக்குதுன்றதை ஓப்பனாக வந்து டிக்ளேர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஜாக்கிரதையாக இருந்துங்க எல்லாரும் அப்படின்றது தான் உண்மை. விவசாயத்தை விட்டு நிறைய பேர் வெளியேறாங்க, தயவுசெய்து அந்த ஐடியா இருந்தால் மாற்றிக்கிங்க. அண்ட் இன்னும் நிறைய பேர் உள்ளே வரணும் அப்படின்றது தான் பெரிய இப்போ விஷயம். அண்ட் இந்த கிரைசிஸ் வந்து உடனேலாம் ஸ்டாப் பண்ண முடியாது. இப்போ எப்போ உடனே எல்லாரும் இருக்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணுங்கப்பா நம்ம வெப்சைட்டில் அப்படின்னு சொல்லி உடனே இதை உடனே இப்போ இன்னும் ஒரு எந்த இடத்துல தண்ணி லீக் ஆகுதோ அந்த டேப்பை போய் மூடுற கதை கிடையாது, ஓகேங்களா. ஸோ இது ஆல் ஓவர் India demand இருக்குது, ஆல் ஓவர் India ப்ரொடக்ஷன் இருக்குது, ஆல் ஓவர் India வந்து அந்த ப்ரொடக்ஷன் அதாவது லைக் paddy யாக அவங்க வந்து வளரணும், paddy வள நல்ல க வளர்ந்து நல்ல ஈல்டு தரணும். ஸோ அந்த ஈல்டானதை வந்து rice ஆக மாற்றணும் அப்படின்ற ஒரு ப்ராசஸ். ஸோ இதில் வந்து பெரிய சேலஞ்ச், பெரிய இருக்கிறதுலே பெரிய சேலஞ்ச் இன்னைக்கு டேட்டில் இதுதான் கவர்மெண்ட்டுக்கு நான் நம்புறேன். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது கண்டிப்பாக ஒரு ஒரு சில நாளில் இல்லை ஒரு சில வருடங்களில் தீர்ந்து போகிற விஷயம் கிடையாது. அதனாலேயே வந்து கவர்மெண்ட் இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கவர்மெண்ட்டே வந்து அரிசி தரும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலியமா. ஸோ இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குவாலிட்டி, அதாவது சாப்பிட்ற பிரியர்களுக்கு வந்து இந்த மாதிரி அரிசி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சில டேஸ்ட் வைஸோ இல்லை வந்து கலர் வைஸோ இல்லை வந்து ஒரு சில தன்மையை பொறுத்து மாறும். ஸோ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்க அரிசி சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து பொடி பொடியாக இருக்க அரிசி சாப்பிடுவாங்க. ஸோ boiled அரிசி, half boiled அரிசின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது, பச்சரிசின்னு. ஸோ யார் யாருக்கு எது ஃபீஸிபிளாக இருக்கோ, யார் யாருக்கு டேஸ்ட் வைஸ், யார் யாருக்கு வந்து எக்கனாமிக் வைஸ் எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ரேட்டை கொடுத்து வாங்குவாங்க. இப்போ என்ன ஆகுனா, அரிசி விலை அதிகமாகிட்டே இருக்க இருக்க வாங்க முடியாத நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நேரடி கண்காணிப்பில் மக்களுக்கு விற்பனை செய்யப்படும் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வராங்க. ஸோ இதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கலாம் இந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் பொதுவாக கவர்மெண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்து செய்யாது. கவர்மெண்ட்டே நானே எடுத்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுதுன்னா அப்போ அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்க. அண்ட் இது மட்டும் கிடையாது, இதை வந்து எதிர் இப்போ வர எலெக்ஷனில் வந்து எக்கோ ஆகும் தெரிஞ்சுக்கிட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி அவசர அவசரமாக இந்த திட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பும் அப்படின்னு சொல்லி தெரியும். எதிர்கட்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்ட்ராங்காக எடுத்து எங்கேயும் பேசல, பட் எடுத்து பேசிட்டு போறாங்க எலெக்ஷன் டைம்ல. அதுக்கு நம்ம இப்போ ஏதாவது ஒரு திட்டம் அறிவிச்சு வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி, அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோன்ற மாதிரி காட்டிக்கணும்னு சொல்லிட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெல்ல தெளிவாக பிளான் பண்ணி பிஜேபி அரசு கொண்டு போகுது அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கு. ஸோ இதுக்கு தான் என்றைக்குமே ரா மெட்டீரியல், அதாவது பிரதான ஒரு சில ரா மெட்டீரியல் மேலே கவர்மெண்ட் வந்து டைரெக்டாகவே வந்து கையில் எடுத்துக்கணும். பெட்ரோல் ஓகே, அதே மாதிரி விவசாயத்தையும் கவர்மெண்ட்டு கையிலே எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்க்கப்படும். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை இருபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறதுனா இருபத்தொம்போது ரூபாய்க்கு கவர்மெண்ட்டால் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ கண்டிப்பாக கூடுதல் விலை கொடுத்தா வாங்குவாங்க. அதுக்குன்னு ஒரு நிதி ஒதுக்கணும். அதுவும் நம்மளோட வரி பணத்துல தான். இவங்க அலட்சியமாக இருக்கிறதுனால நம்மளோட வரி பணம் தேவையில்லாமல் விரயமாகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து கவர்மெண்ட் டைரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி விவசாயம் ஃபுல்லாகவே, இது வந்து அரிசிக்குன்னு கிடையாது, எல்லாத்துக்கும் டைரெக்டாகவே விவசாயம் ஃபுல்லாகவே, மருத்துவம் ஃபுல்லாகவே, கல்வி ஃபுல்லாகவே எப்போ வந்து கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துதோ அப்போ தான் வந்து அது வந்து ஒரு சர்வீஸ் பேஸ்டான விஷயமா மாறும். இல்லைன்னா அது வந்து ஒரு கமர்ஷியல் பேஸ்டான buisness மாதிரி மாறிடும். அப்போ வந்து அது நமக்கு தேவையில்லாத தலைவலி தான் நாட்டில் இருக்க மக்களுக்கு. இதை வந்து எப்போ வந்து நாட்டை ஆள்றவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அண்ட் அந்த நாட்டை ஆள்றவங்களை தேர்ந்தெடுக்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் வந்து India வந்து இன்னுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வல்லரசாக ஆகுன்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் நிறைய பேருக்கு ரீச் ஆகும்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்து எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.